Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
ottapiradam அருகே கோவில் விழாவில் தந்தையும் மகனும் அரிவாளுடன் ரகளையில் ஈடுபட்டதால் கடும் பதற்றம் ஏற்பட்டது. அந்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த சம்பவத்தின் பின்னணியை காணலாம். தூத்துக்குடி மாவட்டம் ottapiradam அருகே குலசேகரநல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழா நேற்று இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவுக்காக ஊர் மக்கள் நூற்றுக்கணக்கானோர் கோவிலில் கூடியிருந்தனர். அதே ஊரை சேர்ந்த தந்தை மகனான முருகனும் மாயகிருஷ்ணனும் கொடை விழாவுக்கு வந்துள்ளனர். ஆனால் அவர்கள் கையில் அரிவாளை வைத்துக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டுள்ளனர். இதனை தட்டி கேட்ட சிலருடன் அவர்கள் வாக்குவாதம் செய்துள்ளனர். அதற்குள் இந்த தகராறு குறித்து தகவல் அறிந்து ottapiradam போலீசார் விரைந்து சென்று இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த அரிவாளை பறிமுதல் செய்து இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரிவாளுடன் ரவுடிசம் செய்த தந்தை மீது மூன்று வழக்குகளும் மகன் மீது எட்டு வழக்குகளும் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.